அபூ தாலிப் கூட கலிமா சொல்லியிருப்பார். அபூ தாலிபுடைய அவருடைய அந்த பின் அவருடைய சொத்து பத்துக்களுடைய அந்த பின்னணிகளை பார்த்தார். குறைஷி மக்கள் என்ன குறை சொல்லுவாங்க, ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எவ்வளவு முயற்சி செய்றாங்க. அபூ தாலிப் சொல்றார், வலகத் அலிம்து பி அன்ன தீன முஹம்மதின் கைரும் மின் அதியானில் பர்ரியதி தீனா வலௌலல் மலாமத்து அவ் ஹிதாரு மசப்பத்தின் லவஜத்தனி சம்ஹம் பிதாக முபீனா. அபூ தாலிப் சொல்றார், இஸ்லாம் கிடைக்கல, ஆனா இஸ்லாத்துடைய மார்க்கத்தை பத்தி அவர் சொல்றார். சக்கராத்திலிருந்து படிச்சு காட்டுறார். ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நிறைய முயற்சி செஞ்சு வந்து கடைசி சக்கராத்துடைய நேரத்துல சொல்றாங்க, சாச்சா கலிமாவை சொல்லுங்க, முஹம்மது ரசூலுல்லாஹ்வோட விஷயத்தை நான் பார்த்துக் கொள்றேன், பெருசா ஒன்றும் அலட்டி கொள்வானா, கலிமாவை மட்டும் சொல்லுங்க, முஹம்மது ரசூலுல்லாஹ் என்ற விஷயத்தை நான் பார்த்துக் கொள்றேன். அபூ தாலிப் சொன்னார், வலகத் அலிம்து பி அன்ன தீன முஹம்மதின், இதோ என்னுடைய சாச்சாவுடைய மகன் கொண்டு வந்த இந்த மார்க்கம் எப்படிப்பட்ட மார்க்கம் தெரியுமா? எனக்கு தெரியும். வலக்கது அலிம்து, எனக்கு தெரியும் இது, பி அன்ன தீன முஹம்மதின், முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உங்களுக்காக வேண்டி மக்களுக்கு மத்தியில் அறிமுகம் செய்யக்கூடிய இந்த தீனிக்கு இது ஹைரும் மின் அதியானில் பர்ரியதி தீனா, உலகத்திலே கொடுக்கப்பட்ட மார்க்கங்களில், உலகத்திலே கொடுக்கப்பட்ட தீன்களில் ஆக சிறந்த தீன் தான் இந்த தீனுல் இஸ்லாம் என்றதை விளங்கியிருந்தார். ஆனா பாக்கியத்தை அல்லாஹ் கொடுக்கல. ஏன் கொடுக்கல? அடுத்தது அவரே சொல்றார், லௌலல் மலாமத்து, என்னைய இந்த குறைஷி மக்கள், இந்த குறைஷி தலைவர்கள், இந்த அபூ ஜஹல், உத்துபா இது போன்ற இந்த மக்கள் என்னைய குறை சொல்லுவாங்க, என்னைய பழிப்பாங்க. அபூ தாலிப் இவ்வளோ காலம் இருந்து எகட மூதாதையர்கள் வணங்கின அந்த சிலைகளை வணங்கி கொண்டிருந்தவர் இப்ப சக்கராத் நீக்கிறார். சாச்சரமான் கலிமா சொல்ல சொல்றார். அதற்காக வேண்டி, மௌத்துக்காக வேண்டி பயந்து கலிமா சொல்லிட்டார். லௌலல் மலாமத்து, என்னைய பழிக்க மாட்டாங்க என்றிருந்தார். அவ் ஹிதாரு மசப்பத்தின், அல்லது எனக்கு ஏச மாட்டாங்க என்றிருந்தா, யா ரசூலல்லாஹ் நீங்க காதுக்கு தான் கலிமாவை சொல்ல சொல்றீங்க, நான் காதுக்கு கேட்கறதுக்கு கலிமா சொல்ல மாட்டேன். சம்ஹம் பிதாக முபீனா, தெளிவாக சத்தமாக சொல்லுவேன், ரசூலுல்லாஹ்வோட மார்க்கம் தான் உண்மையான மார்க்கம் என்று. அல்லாஹ் அந்த பாக்கியத்தை